சத்தியமங்கலத்தில் தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் தனியார் பள்ளி வாகனங்களின் பாதுகாப்பு அம்சங்கள் முறையாக கடைபிடிக்கப்படுகிறதா என அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்படும் முன் தனியார் பள்ளிகளின் வாகனங்களின் தரம் ஆய்வு செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் சத்தி வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்கு உட்பட்ட தனியார் பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யும் பணி ஆலத்துக்கோம்பையில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடந்தது. இதில் 161 பள்ளி வாகனங்கள் நிறுத்தப்பட்டன. பள்ளி வாகனங்களை கோபி RTO Venkatramani, Sakthi DSP Saravanan, Sakthi வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன் ஆகியோர் பள்ளி வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா, வேக கட்டுப்பாட்டு கருவி, முதலுதவி சிகிச்சை பெட்டி, தீயணைப்பு கருவிகள், அவசர கால வெளியேறு வழிகள் உட்பட 16 பாதுகாப்பு அம்சங்கள் முறையாக செயல்படுகிறதா என ஆய்வு செய்தனர். இதில் 40 வாகனங்களில் பாதுகாப்பு குறைபாடுகள் கண்டறியப்பட்டு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற விழாவில் தனியார் பள்ளி முதல்வர் ஷியாமலா தேவி கலந்து கொண்டார்.